எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, நேற்று நம்ம பிரதமர் ஐயா மோடிஜி அவர்கள் திறந்து வைத்த பாம்பன் ரயில்வே பாலம் பாருங்கள். இன்றைக்கி எல்லோரும் இதுதான் பார்க்க போகிறோம். இந்த ரயில்வே பாலம் பார்த்திங்கன்னா இதுதான் ரயில்வே பாலம். இப்போ நேற்று வந்து இந்த ரயில்வே பாலம் திறந்து ஐயா மோடிஜி அவர்கள் திறந்து வச்சாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேலே ஏறிடுச்சு. அதுக்கப்புறம் சில தொழில்நுட்ப கோளாறு காரணமாக கொஞ்சம் பிரச்சனை வந்துச்சு. அதை சரி பண்ணிட்டாங்க. நேற்று தான் சரி பண்ணாங்க. இப்போ ரயில்வே வருது பாருங்கள். இதான் பாருங்கள், ஒரு ரயில் ராமேஸ்வரத்துலேருந்து வந்துக்கிருக்குது. இப்போ நேர்லேயே நீங்கள் பார்க்கலாம். அந்த கோளாறு சரி செஞ்சு இப்போ பாருங்கள், இது தூக்கு பாலம். அதுக்கு கீழே பழைய பாலம் இருக்குது பாருங்கள். இது பழைய பாலம், இது தூக்கு பாலம், பழைய பாலம். இதை வந்து அப்படியே மேலே ஏற்ப பாருங்கள். ரயிலே வந்துக்கிருக்கு. ரயில் நீங்கள் லைவாக பார்க்கலாம். ட்ரெயின் ராமேஸ்வரத்துலேருந்து வந்துக்கிருக்குது நம்ம ராமநாதபுரத்துக்கு போகிறதுக்கு. பக்கத்தில் மண்டபம் இருக்குது. மண்டபத்தை கடந்து போகும். இப்போ பாருங்கள், நேற்று உள்ள புது பாலம் திறந்து வச்ச பாலம் நேற்று வந்து ஆரம்பித்து இன்றைக்கி பாருங்கள், இந்த கிளம்புது பாருங்கள். இந்த பாலத்தை வந்து ரெடியாக இருக்கு பார்த்தீங்கன்னா மண்டபம் வழியாக போகுது. இது இங்கிட்டு மண்டபம், அதே மண்டபம், இது ராமநாதபுரம். பக்கத்தில் பழைய தூக்கு பாலம் இருக்கும் பார்க்கலாம். பழைய தூக்கு பாலம், புது பாலம் அது அது அப்படியே தூக்குற பாலம். பழைய பாலம் ரெண்டாக பிரியும், புது பாலம் மேலே அப்படியே தூக்கும், தூக்கு பாலம் அது. பாருங்க, இந்த காட்சி ஒரு அழகான காட்சி. இதுதான் தேசிய நெடுஞ்சாலை. இங்கிட்டு மண்டபம், அப்படி இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பாம்பன் போகிற வழி, பாம்பன் ராமேஸ்வரம் போகிற வழி இது. ஓகே, இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லோரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பாலத்தை பாருங்கள், காமிக்கிறேன், தெரியுதா? நேற்று கொஞ்சம் சிறிது தொழில்நுட்ப கோளாறு இருந்துச்சு, ஆனால் அதை சரி செஞ்சுட்டாங்க. கொஞ்சம் இறங்காமல் இருந்துச்சு, அந்த ரோப்பு கொஞ்சம் பிரச்சனையாக இருந்துச்சு. அதை சரி பண்ணி இன்றைக்கி இந்த ட்ரெயின்லாம் போகுது. இனிமேல் எல்லோரும் அந்த புது பாலத்தில் பயணம் பண்ணலாம் ரயில்வே மூலம். பாருங்கள், இந்த அழகான காட்சி. ட்ரெயின் போச்சு இன்றைக்கி பார்த்தீங்க.
இது பார்த்திங்கன்னா பழைய பாலம். இதுதான் பழைய பாலம். நூற்றி பத்து வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு இந்த பாலம். இன்னும் எப்படி இருக்குது பாருங்கள். இது இப்போ கட்டின புது பாலம். பக்கத்துலேயே கடல் அலையில் பாருங்கள். நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த வழி அப்படியே அங்கே நம்ம பாம்பன் கடற்கரை. அப்படியே பாம்பன் கடற்கரை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா போட்டு வல்லம் எல்லாமே இருக்குது. ஆனால் ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பாலம் இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம மன்னர் காலத்தில் பார்த்தீங்கன்னா வல்லம் படகு இதெல்லாம் போய்கிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ஆங்கிலேயர் காலத்தில் வந்து இந்த பாலம் அமைக்கப்பட்டது. எல்லாம் பயவளவு இருக்குது பார்த்தீங்களா. இதுதான் பாம்பன் பார்த்தீங்களா. இது பாம்பன். இதுதான் பாம்பன் பீச்சு. அழகான காட்சி. இதுதான் ராமேஸ்வரம் போகிற வழி. ராமேஸ்வரம் போகிறவங்க எல்லாருமே இந்த பாம்பன் பாலத்தை பார்த்து ரசிக்கலாம். எல்லாம் பார்க்குறதுக்கு ஆட்கள் எல்லாம் வெளியூர்லேருந்து வராங்க. மக்களே மக்களே பாருங்கள். எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே.